அன்பார்ந்த Creativity யூடியூப் சேனல் பார்வையாளர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த காணொளியில் நீங்கள் காண இருப்பது பெட்டல், அதாவது வெற்றிலையின் சிறப்பு, அதைத்தான் பார்க்க இருக்கின்றீர்கள். இந்த வெற்றிலை கொடி சென்னையிலே மறைமலை நகர் என்ற ஊரிலே ஒரு வீட்டில் இது பயிரிடப்பட்டிருக்கின்றது. பெரிய வெற்றிலை. இந்த வெற்றிலை கருநீர கரு பச்சை கலராக இருக்கிறது. இது ஆண் வெற்றிலை என்பார்கள். இளம் பச்சையாக இருக்கும் வெற்றிலையை இந்த பெண் வெற்றிலை என்பார்கள். ஆக இந்த செடி இந்த கொடி ஆண் வெற்றிலை கொடி. இதன் சிறப்புகளை பார்ப்போம். வெற்றிலை என்பது ஒரு மருத்துவ மூலிகையாகும். இது மலேசியாவில் தோன்றிய ஒரு கொடியாகும். இந்த வெற்றிலை கொடி நமது நாட்டிலும் இந்தோனேஷியா ஆகிய பகுதிகளில் வளர்க்கப்படுகின்றது. வயிற்று கோளாறு நீக்க, ஜீரண சக்தி அதிகரிக்க வெற்றிலை பயன்படுகின்றது. தமிழகத்தில் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில், தேனி மாவட்டத்தில் சின்னமனூர், கூடலூர், காவிரிக்கரையில், நாமக்கல் மாவட்டத்தில் பாண்டமங்கலம், வேலூர் மற்றும் பொத்தனூர் பகுதியிலும், கரூர் மாவட்டம் புகழூர் பகுதியிலும், திருச்சி மாவட்டம் தொட்டியம் பகுதியிலும் பணப்பயிராக பயிரிடப்படுகின்றது. மதுரை அருகே சோழவந்தானில் பயிரிடப்படும் வெற்றிலைகளுக்கு நல்ல வரவேற்புண்டு. இப்பகுதியில் இருந்து வட மாநிலங்களுக்கு வெற்றிலைகள் ஏற்றுமதி செய்யப்படுகின்றது. தமிழ்நாட்டில் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்திலும் அதன் சுற்று வட்டாரத்திலும் உள்ள ஐயம்பேட்டை, ராஜகிரி, பண்டாரவாடை, சுவாமிமலை, ஆவூர், திருவையார் ஆகிய ஊர்களில் அதிகமாக பயிரிடப்படுகின்றது. வெற்றிலை பயிருக்கு விதை என்று எதுவும் இல்லை. காம்புகளை வெட்டி பதியம் போட்டுத்தான் பயிர் செய்வார்கள். வெற்றிலை பயிராகும் நிலப்பகுதிக்கு வெற்றிலை கொடிக்கால் என்பார்கள். மிதமான தட்பவெப்பம், மண்வளம், தண்ணீர் வசதி உள்ள பகுதிகளில் வெற்றிலை பயிராகும். பார்த்தால் கடந்த காலங்களில் வெற்றிலை இல்லாத ஈவெண்ட்ஸே இருக்காது. கல்யாணமாகட்டும், இல்லை எதுவாக இருக்கட்டும், எந்த ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், வெற்றிலை இல்லாமல் ஒரு ஃபங்க்ஷன் இல்லை. அப்படி அந்த வெற்றிலையை பற்றி முன்னோர்கள் நன்கு உணர்ந்திருந்தனர். அந்த வெற்றிலையை உபயோகிப்பதன் மூலமாக பல நன்மைகளை பெற்று அந்த மாத்திரைகள், மருந்து மாத்திரைகள் இல்லாமல் நோயற்ற வாழ்வாக வாழ்ந்து வாழ்ந்தார்கள். இப்பொழுதெல்லாம் அந்த வெற்றிலையை நாம் மறந்ததினால் இன்றைக்கு டாக்டர்களிடம் சென்று பல ஆயிரக்கணக்கான ரூபாய்களை கொட்டி அதற்கு மருந்தென்றும் ஒரு அதுக்கொண்டு தனியாக ஆயிரக்கணக்கான ரூபாய்களை கொட்டி கொடுத்து நாம் நமது நேரத்தையும் நமது உடலையும் வீணாக்கி கொள்கின்றோம். நாம் வெற்றிலையை தினம் சாப்பிட்டால் நமது உடல் நல்ல பலனை அளிக்கும் என்பது திண்ணம். ஆனபடியால் எல்லோரும் வெற்றிலைக்கு மாறுவது நல்லது. இன்றைக்கு வெற்றிலையின் விலை ரொம்ப அதிகமாக ஏறிவிட்டது. 10 ரூபாய்க்கு வெற்றிலை வாங்கினால் 8 வெற்றிலை மட்டுமே கொடுக்கின்றார்கள். இதை நீங்கள் பயிரிட்டால் நல்ல பலனை பெற முடியும். நெல் அறுவடை முடிந்த வயலை பக்குவப்படுத்தி புரட்டாசி மாதத்தில் பட்டம் தயாரித்து அகத்தி விதைகளை பயிரிடுவார்கள். கார்த்திகை மாதத்தில் அகத்தி செடிகள் சுமார் 2 அல்லது 3 அடிகள் உயரத்தில் வளர்ந்திருக்கும் நிலையில் கொடிகளை நடுவார். வெற்றிலை கொடிகளை நடுவார். சுமார் 3 கணுக்கள் உள்ள கொடிகளாக வெற்றிலை கொடிகளை வெட்டி வைத்துக் கொண்டு ஒரு கணு மண்ணில் புதைத்தும் வகையில் நடுவார்கள். 40 நாட்களுக்கு பின்னர் வெற்றிலை கொடி அருகில் உள்ள அகத்தி செடியுடன் கூரையால் பிணைந்து கட்டுவார். வெற்றிலை கொடிக்கு அதிக வெயில் கூடாது, நிழல் பாங்கான பகுதிதான் அவசியம். மேலும் இலையுதிர் காலத்திலும் இலை உதிராது அகத்தி. அதனால்தான் வெற்றிலை சாகுபடிக்கு நம் முன்னோர்கள் அகத்தியை சீர் செஞ்சிருக்கின்றார்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.